Hello students, welcome to KL Biology NEET. நம்ம government college MBBS seat matrix பார்த்துட்டு வரோம். கடைசியாக பார்த்தது ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது kilpauk medical college. இந்த அரசு kilpauk மருத்துவக் கல்லூரி என்பது இந்தியாவின் சென்னையில் உள்ள ஒரு அரசு மருத்துவ நிறுவனம் ஆகும். 1960இல் நிறுவப்பட்டது. அரசு kilpauk மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் 4 மருத்துவமனைகள் இணைக்கப்பட்டுள்ளன. அவை அரசு ராயப்பேட்டை மருத்துவமனை, அரசு திருவேட்டீஸ்வரர் தொராசிக் மருத்துவமனை, அரசு புற மருத்துவமனை கே நகர் மற்றும் அரசு புற மருத்துவமனை அண்ணா நகர். இக்கல்லூரியானது தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் சென்னையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது பல இளங்கலை மற்றும் முதுகலை திட்டங்களை வழங்குகிறது. 1924ஆம் ஆண்டில் இந்த நிறுவனம் ஒரு அரசாங்க இந்திய மருத்துவ பள்ளியாக தொடங்கப்பட்டது மற்றும் 1948ஆம் ஆண்டில் மருத்துவ பள்ளி இந்திய மருத்துவக் கல்லூரி என மறுபெயரிடப்பட்டது மற்றும் அதன் பட்டதாரிகளில் GCIM பட்டம் சுதேசி மருத்துவக் கல்லூரியின் பட்டதாரி உறுதிப்படுத்தப்பட்டது. 1960ஆம் ஆண்டில் ஒருங்கிணைந்த மருத்துவக் கல்லூரி அரசு kilpauk மருத்துவக் கல்லூரியாக மாறியது. ஆண்டுக்கு 75 மாணவிகள் மட்டுமே சேர்க்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மருத்துவ மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் தென்னிந்தியாவின் முதன்மையான மருத்துவ கற்பித்தல் நிறுவனமாகும். 1965இல் இக்கல்லூரி மகளிர் மருத்துவக் கல்லூரியாக அங்கீகரிக்கப்பட்டு அரசு kilpauk மருத்துவ கல்லூரி என பெயரிடப்பட்டது. MBBS பட்டப்படிப்பிற்கு பெண்கள் மட்டுமே அனுமதித்த இதற்கிடையில் GCIM DM&S முடித்தவர்கள் MBBS பட்டம் பெறவும் நவீன மருத்துவத்தின் மடிக்குள் வரவும் செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி கண்டென்ஸ் MBBS படிப்பை மேற்கொள்ள விருப்பம் வழங்கப்பட்டது. 1967 பெண் மாணவர்கள் இணை கல்வி நிறுவனம் வேண்டும் என கிளர்ந்தெழுந்தனர் மற்றும் முந்தைய சென்னை அரசும் அனுமதி வழங்கியது. 1967 முதல் MBBS பட்டப்படிப்பில் ஆண்களும் பெண்களும் அனுமதிக்கப்பட்டனர். சில ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு இணைக்கல்வி நிறுவனமாக மாறியது. இது ஆண்டுதோறும் சுமார் 100 மாணவர்களை எடுத்துக்கொள்கிறது. 1970களில் பல டிப்ளமா, PG பட்ட படிப்புகள் மற்றும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிப்புகளும் தொடங்கப்பட்டன. இதுவே kilpauk மெடிக்கல் காலேஜிலான வரலாறு. அந்த வரிசையில நம்மளுக்கு டோட்டல் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 150 சீட் இருக்கு. இந்த 150 சீட்ல ஆல் இண்டியா சீட்ஸ் கோட்டா பார்த்தீங்கன்னா 22 போயிடும். அப்போ மீதம் இருக்கிற ஸ்டேட் கோட்டாஸ் பார்த்தீங்கன்னா 123. இந்த 123ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச, அதாவது ஆங்கில வழி தமிழ் வழி படித்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு 7.5 ரிசர்வேஷன்ல 10 சீட் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா special reservation, physically challenge person, PWD peoples இவங்களுக்கு 5 சீட்டும் போயிடும். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது ஸ்டேட் கோட்டால 113 சீட்டு. இந்த 113 சீட்டை கேட்டகரி வைஸ் எப்படி பிரிக்கிறாங்க ரிசர்வேஷன்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் காம்படிஷனுக்கு வந்து 31%, பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வந்து 30%, பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம்க்கு 3.5% in 30%, most backward classes 20%, scheduled கேஸ்ட்டுக்கு வந்து 80%, ஷெட்யூல்டு கேஸ்ட் அருந்ததியருக்கு 3% இன் 18%, ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு வந்து 1%. இப்போ Tamil Nadu state counselling NEET score cut off 22க்கும் 23க்கும் உள்ள கம்பேரிசன். இப்போ ஓசி பார்த்தீங்கன்னா 22ல வந்து 630 இருந்திருக்கு. அதே 23 ரவுண்ட் 1ல 647, ரவுண்ட் 2ல 641. பிசி பார்த்தீங்கன்னா 22ல 621, அதே 23 ரவுண்ட் 1ல 640, ரவுண்ட் 2ல 631. பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம் பார்த்தீங்கன்னா 22ல 616, அதே 23 ரவுண்ட் 1ல 640, ரவுண்ட் 2ல 633. The most backward classes பார்த்தீங்கன்னா 22ல 610, 23ல ரவுண்ட் 1ல 631, ரவுண்ட் 2ல 626 மாறி இருக்கு. அதே ஷெட்யூல்டு காஸ்ட் பார்த்தீங்கன்னா 22ல 521, 23 ரவுண்ட் 1ல 568, ரவுண்ட் 2ல பார்த்தீங்கன்னா 559 இருந்திருக்கு. அதே ஷெட்யூல்டு காஸ்ட் அருந்ததியர் பார்த்தீங்கன்னா 22ல 462 இருந்திருக்கு. அதே 23 ரவுண்ட் 1ல 519, same similar for round 2. எஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா 22ல 476 இருந்திருக்கு. அண்ட் 23ல பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 1ல 487, சிமிலர் ரவுண்ட் 2லையும் இருந்திருக்கு. இப்போ 7 point reservation NEET score cut off in Tamil Nadu பார்த்தீங்கன்னா kilpauk மெடிக்கல் காலேஜில் கேட்டகரி வைஸ் பிசிக்கு வந்துட்டு 23ல 3 சீட் அலோகேட் ஆயிருக்கு. இந்த 3 சீட்ல வந்துட்டு ரவுண்ட் 1ல ஃபர்ஸ்ட் மார்க்கா 399 இருந்திருக்கு. அதே மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வந்துட்டு 4 சீட் வந்து அலோகேட் ஆயிருக்கு. இந்த 4 சீட்ல ரவுண்ட் 1ல வந்து 398 ஃபர்ஸ்ட் மார்க்கா இருந்திருக்கு. அதே ஷெட்யூல்டு கேஸ்ட்க்கு வந்து 2 சீட் அலோகேட் ஆயிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் மார்க் வந்து 334 இருந்திருக்கு. அதே ஷெட்யூல்டு கேஸ்ட் அருந்ததிற்கு ஒரு சீட் அலோகேட் ஆயிருக்கு. அதுக்கான கட் ஆஃப் வந்து 358 இருந்திருக்கு. Thank you students, all the best. Please subscribe, share and comment. Next government காலேஜை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். All the best. Thank you.